அனைவருக்கும் வணக்கம். அன்றைக்கி வந்து நம்ம வந்து ஏதாவது நினச்சி கவலைப்பட்டுக்கிட்டே தான் இருக்கோம். காரணமே இல்லாமல் ஏதாச்சும் நினச்சி நம்ம கவலைப்பட்டுக்கிட்டு புலம்பிக்கிட்டு இருக்கோம். நம்ம ஃப்யூச்சர் நினச்சி பயந்துக்கிட்டு இருக்கோம். இப்படி இப்போ நம்ம கவலைப்படுறனாலையோ பயப்படுறனாலையோ ஏதாச்சும் மாற்ற முடியுமா? கொஞ்சம் யோசித்து பாருங்கள். எதையுமே மாற்ற முடியாது, எதுவும் செய்ய முடியாது. ஏன்னா எல்லாமே ஃபிக்ஸடு, நடக்கிறது தான் நடக்கும். அப்போ நமக்கு வந்து இந்த நிமிஷம் மட்டும்தான் உண்மை, அதாவது இந்த ப்ரெசண்ட் மட்டும்தான் உண்மை. ஸோ நம்ம வந்து அந்த எல்லாத்தையுமே கடவுள்கிட்ட ஒப்படைச்சிருங்க. கடவுள் நினச்சா எல்லாத்தையும் சரி பண்ண முடியும். அப்பா வந்து உங்களுக்குள்ளே வந்துட்டா எல்லாத்தையுமே சரி பண்ண முடியும். அதை முழுமையாக நம்புங்க. அவர்கிட்ட எல்லாத்தையும் ஒப்படைச்சிருங்க. உங்களோட சந்தோஷம், உங்கள் துக்கம், உங்களுடைய கனவுகள், உங்களுடைய கடமைகள், உங்கள் ஆசைகள் எல்லாத்தையுமே அவர்கிட்ட ஒப்படைச்சிட்டு எல்லாமே அப்பா பார்த்துக்குவாரு, நடப்பவை எல்லாம் நன்மைக்கே அப்படின்னு முழுமையாக அவர் நம்புங்க. ஃப்யூச்சரை நினச்சி நீங்கள் கவலையே பட வேண்டாம். அதெல்லாம் கண்ணுக்கு தெரியாதது. ஸோ இந்த நிமிஷத்தை மட்டும், இந்த ப்ரெசண்ட்டை மட்டும் நினச்சி அதில் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி கவனத்தை செலுத்தி இந்த நிமிஷம் மட்டும் ஹாப்பியாக சந்தோஷமாக என்ஜாய் பண்ணி வாழுங்க. ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு மூமெண்ட்டையும் என்ஜாய் பண்ணி ரசித்து வாழுங்க. உங்கள் ஃபேமிலியோடு என்ஜாய் பண்ணி வாழுங்க. உங்கள் குழந்தைகளோடு சேர்ந்து என்ஜாய் பண்ணி வாழுங்க. அதுதான் உண்மை. இப்போ இருக்க இந்த ப்ரெசண்ட் தான் உண்மை. அதை புரிஞ்சுக்கிட்டு ஹாப்பியாக வாழுங்க. உங்கள் லைஃப் சொர்க்கமாக மாறும். நம்ம வந்து ஃப்யூச்சரில் நினச்சி கவலைப்பட்டு அதை நினச்சி பயந்து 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 நம்ம ப்ரெசண்ட்டில் வாழாமையே விட்டுறோம். நம்ம ஒன்று புரிஞ்சுக்கங்க, இந்த உலகத்தில் எதுவுமே நிரந்தரம் இல்லை, நிலையானது இல்லை. ஓகே, நம்ம கையில் இப்போ இருக்கிறது வந்து ப்ரெசண்ட் மட்டும்தான். அதனால் அந்த ப்ரெசண்ட்டை மட்டும் ஒழுங்காக வாழுங்க, ப்ரெசண்ட்டில் மட்டும் வாழுங்க. இந்த நொடி மட்டும்தான் நமக்கு நிச்சயம். ஸோ நான் இந்த நொடியில் நான் சந்தோஷமாக இருக்கேன், ஹாப்பியாக இருக்கேன், என் ஃபேமிலியோட சந்தோஷமாக இருக்கேன்னு நினச்சிக்கோங்க. உங்கள் ஃபேமிலியோட, உங்கள் குழந்தைகளோட உங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். உங்கள் மனசுக்கு பிடிச்ச மாதிரி வாழுங்க. லைஃப்பை வந்து ரசித்து வாழுங்க. நீங்கள் வந்து கடவுள்கிட்ட எல்லாத்தையும் ஒப்படைச்சிருங்க. அப்பா சிவன்கிட்ட எல்லாத்தையும் ஒப்படைச்சிட்டிங்க. அவர் பார்த்துக்குவாருன்னு முழுமையாக நம்புங்க. அவரை நம்புங்க. அவர் உங்கள் கூட தான் இருக்கார், உங்களுக்குள்ளே தான் இருக்கார். ஸோ நீங்கள் எதை நினச்சும் கவலைப்பட தேவையில்லை. ப்ரெசென்ட்டில் ஹாப்பியாக வாழுங்க. உங்கள் ஃப்யூச்சர் கண்டிப்பாக நல்லா இருக்கும். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கடவுளோட ஆசீர்வாதம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். சிவனருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.